இலக்குகளில்லா வாழ்க்கையை இளைஞனே நீ ஏன் வாழ்கிறாய்? புகை மது மற்றும் உன் உதட்டினுள் புகையிலை என ஏன் சாகிறாய்? போதையில் நீயும் வாகனம் ஓட்டி வாடையில் போனால் வீழ்வது உந்தன் குடும்பமே. போதையில் நீயும் வாகனம் ஓட்டி வாடையில் போனால் வீழ்வது உந்தன் குடும்பமே. இலக்குகளில்லா வாழ்க்கையை இளைஞனை நீ ஏன் வாழ்கிறாய்? புகை மது மற்றும் உன் உதட்டினுள் புகையிலை என ஏன் சாகிறாய்? ஓ ஓ ஓ தீதும் நன்றும் உணர்ந்திடும் பருவம் இதை விட்டால் இனியொரு காலமில்லை. உடல் தனில் உறுதி சேர்ந்திடும் காலம் தவிர்த்திட்டால் உடல் மனம் உனது இல்லை. நாளும் நடந்து வரும் வன்முறைகள் மதுவால் என்பதுதான் தொடர்கதைகள். இரக்கமற்ற பல செயல்முறைகள் அகற்ற வேண்டும் இந்த தலைமுறைகள். அது உன் கையிலே விடு மதுபோதையே, இனி முன்னேற்றம் உன் வாழ்வில் வா தோழரே. இலக்குகளில்லா வாழ்க்கையை இளைஞனை நீ ஏன் வாழ்கிறாய்? புகை மது மற்றும் உன் உதட்டினுள் புகையிலை என ஏன் சாகிறாய்?
வணக்கம். நான் பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஷ் பச்சேரா. நம்ம தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரில் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போதைப் பொருட்கள் முற்றிலும் அகற்ற வேண்டும். அதற்காக பெரம்பலூர் மாவட்டத்தில் அனைத்து காவலர்களும் போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். மேலும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள் மீதும் கடும் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். போதை இல்லாத மாவட்டத்தை உருவாக்க ஒத்துழைக்குமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எனது பெயர் தா மதியழகன், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், தலைமையிடம் பெரம்பலூர் மாவட்டம்.
இன்று உலக நாடுகள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து இந்த போதைப் பொருள் பிரச்சனை. இது வந்து முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். போதைப்பொருள் பழக்கமும் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். போதைப்பொருள் உட்கொள்வதால் வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக பெருமளவு பாதிப்பு ஏற்படுகிறது. இதனால் ஆண் பெண் என இருபாலரும் பாதிக்கப்படுகிறார். ஒட்டுமொத்த குடும்பமே பாதிப்படைகிறது. ஒட்டுமொத்த குடும்பத்துமே பாதிப்பு என்றால் அது ஒரு நாட்டிற்கு ஒரு பெரிய இழப்பு தான். எனவே இது முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதை ஒழிப்பதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் உத்தரவின் பேரில் எங்களுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களோட தலைமையில் வந்து கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மதுவிலக்கு மற்றும் எல்லோரும் சேர்ந்து மாவட்டம் முழுவதும் பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி வருகின்றோம். பொதுமக்களாகிய நீங்கள் இந்த போதைப்பொருள் பழக்கத்தை முற்றிலும் ஒழிப்பதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். என்னுடைய பெயர் பாலமுருகன். நான் பெரம்பலூர் மாவட்டத்தில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் பணிபுரிகின்றேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் பேரிலும் பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரிலும் பெரம்பலூர் மாவட்டத்தில் போதையை முற்றிலுமாக அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பெரம்பலூர் மாவட்டத்தில் அனைத்து கிராமங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் அனைத்திலும் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவலர்கள் மூலம் தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தி வருகிறோம். போதையில்லா இளைஞர் சமுதாயத்தை உருவாக்க எங்களுக்கு அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். போதை சம்பந்தமான புகார்களுக்கு இலவச அழைப்பு எண் பத்து ஐநூத்தி எண்பத்தி ஒன்று தொடர்பு கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.